வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது தியான முறையில் சிவ பஞ்சாச்சாரத்தை சொல்லி எப்படி வந்து ஞானத்தை அடையிறது, அந்த ஞானத்தில் இறைவன் எப்படி பார்க்கறது, அந்த இறைவன் கூட எப்படி தொடர்பு கொண்டு பேசுறது, நம்ம எப்படி அந்த இறை சித்தி அடையிறது, இந்த மனிதனுக்கு தியாக சித்தி ஏற்பட்டு மரணமில்லாத பெருவாழ்வு வாழ்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள் உண்டு என்ற அந்த விஷயத்துக்காக தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பஞ்சபூதங்கள் இல்லாதது எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே பஞ்சபூத இயக்கத்தில் அமைந்துள்ளது தான் இந்த உலகமும் இந்த மனிதர்களும் ஜீவராசிகளும் எல்லாமே, மரம் கொடி செடி எல்லாமே. இந்த பஞ்சபூத இயக்கத்தில் முதல் பூதமாக இருக்கிறது பூமி, இரண்டாவது நீர், மூணாவது நெருப்பு, நாலாவது காற்று, ஐந்தாவது ஆகாயம், ஆறாவது இந்த பிரபஞ்ச இயக்கங்கள் இப்படி இருக்கு. இது இந்த சிவ பஞ்சாச்சாரம் முறை பிரகாரம் எப்படி வந்து தியானம் செய்யணும், இந்த தியானத்தில் எந்த மாதிரி பயிற்சி மேற்கொள்ளணும் என்று பார்த்தோம்னா, மூலாதாரத்தில் அந்த மூலாதாரத்தில் பார்த்தீங்கன்னா 4 நாடிகள் ஓடி இருக்கும். அந்த 4 நாடிகளை வந்து 4 தாமரை இதழ் மாதிரி பாவனம் பண்ணி அப்படிதான் இருக்குது அந்த இடத்துல மூலாதாரத்தில். அந்த மூலாதாரத்தில் அந்த 4 நாடிகளோட அந்த தாமரை இதழ் மாதிரி விரிஞ்சிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிற அந்த நாடிங்களை நடு மத்தியில் தான் வந்து குண்டலினி இருக்குது. அது எப்படின்னா தனக்குள்ளேயே தான் வந்து அடங்கின்னு தன்னோட சக்தி வந்து உடம்பு இயக்கத்துக்கும் உயிர் இயக்கத்துக்கும் அதுலேருந்து ஆன்ம இயக்கத்துக்கும் அது மூலப்பொருளாக இயக்குது. ஆனால் அது தட்டி எழுப்பி நம்ம புருவ மத்திக்கு கொண்டு வர்றதுக்கு எப்படி?
சிவ பஞ்சாட்சரத்திலே எப்படி நம்ம அதை இயக்கணும் அன்றதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மூலாதாரத்தில் ஆதி மூலமாக இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை ஒளியில் முதன்மையாக இருக்கிற ஒளி என்னன்னு பார்த்தா அகார உகார மகார ஆ ஊ மா, அதில் உருவாக்கக்கூடிய ஓமன்னு ஒரு அச்சரம். இந்த ஓமு தான் வந்து அந்த மூலாதாரத்தில் இருக்குது. ஏன்னா பிரபஞ்சம் உருவாக்குறதுக்கு ஒரு ஒளி தேவை. அந்த ஒளியில் வந்து ஒரு சப்தங்கள் இருக்குது. அந்த சப்தத்தில் ஒரு எழுத்துக்கள் வருதுன்னு சொன்னால் அந்த எழுத்தோட சத்தம் பேர் ஓம். அதனால் அந்த ஓம் ஆகப்பட்டது அங்கே இருக்கும்போது அது சொல்லி ஓம் என்ற சொல்லு வந்து உறக்க சொல்லணும். உறக்க சொல்லி அது ஒரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அது முறையாக சொல்லிக் கொடுக்கப்படும். ஏன்னா அது தவறுதலாக போகக்கூடாதுன்றதுக்காக அந்த முறை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தெரிவிக்கணுன்றதுக்காக. அந்த ஓம் சொல்லும்போது பிறகு அந்த இடத்துலேருந்து மூலாதாரத்துலேருந்து அடுத்து நிலையாக இருக்கிற அந்த மண் சம்பந்தப்பட்ட நா என்ற எழுத்துக்கிட்ட வரும்போது நமச்சிவாயன்னு வரும். இந்த நமச்சிவாயை எப்படி சொல்லி எப்படி ஏற்றணும்ன்றது வந்து அந்த மண் தத்துவத்துக்கிட்ட மனசை நிப்பாட்டி அது இயக்க பயிற்சி பண்ணணும். பிறகு நீர் தத்துவம் இருக்கிற மசிவாயனான்னு சொல்லுவாங்க. அதில் மனதை நிப்பாட்டி அங்கே எழுத்துக்களோட எப்படி இயக்கணுன்ட்டு ஒரு முறை அதையும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும். அதுக்கப்புறம் நெருப்பு தத்துவக்கிட்ட சிவாய நம, அந்த சிவாய நம அங்கே இருக்கிற எழுத்துக்கள், அங்கே இருக்கிற தேவதைகள், அங்கே இருக்கிற முறைகள் எப்படியோ அதை கற்றுக்கிட்டு செய்யணும். அதுக்கப்புறம் வா தத்துவத்துக்கிட்ட வயநமசி காற்று, அந்த தத்துவக்கிட்ட எந்த தேவதைகள் இருக்குது, எந்த எழுத்துக்கள் இருக்குது, என்ன தத்துவங்கள் அங்கே இருக்குதோ அது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பயிற்சி செய்யணும். அதுக்கிட்ட யா தத்துவத்துக்கிட்ட எனம் சிவா, அங்கே இருக்கிற தேவதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிற எழுத்துக்கள் புரிஞ்சுக்கிட்டு அங்கே இருக்கிற மனதை நிப்பாட்டி அது புருவ மத்திக்கிட்ட செலுத்தும் போது இங்கே பஞ்சபூத இயக்கத்தை வந்து ஒருநிலைப்படுத்தி ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல எடுத்து வந்து புருவ மத்தியில் நிப்பாட்டி அந்த சிவ பஞ்சாச்சாரம் படிக்கும்போது அந்த புருவ மத்தியில் அது நிப்பாட்டும் போது குண்டலி எலும்பு வந்து அந்த இடத்துல நின்று உங்களுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை உருவாக்கி கொடுக்கும். அதுதான் புருவ மத்தி எங்கே இருக்குதுன்னு காட்டுறதுக்கு ஒரு அடையாளம். அந்த அழுத்தம் உணர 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 உள்நோக்கி திரும்பும் மனம். அந்த மனம் உள்நோக்கி திரும்பும் போது ஏதோ ஒரு சுரங்க பாதையில் ஒரு உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு நிலை. அங்கே விதவிதமான வானவில்ல கலர்ஸ்கள் தெரியும், என்னென்னவோ எண்ணங்கள் அங்கே புலப்படும். அதுக்குள்ளே போக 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 மனம் செலுத்த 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 அவ்வளோவா ஒரு நிச்சப்தமான நிம்மதியான மனசு ஒருநிலைப்படுறது கவனிக்கலாம். ஒரு மனிதன் வாழ்க்கை மாறுபட்ட உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இதுதாங்க வழி. மாறுபட்ட உலகம் அது. அங்கே தேவர்கள், தேவதைகள், தேவதைகள் எத்தனையோ வகைப்படுகிறது. அங்கே சித்தர்கள் அங்கே இருக்காங்க. அதுக்குள்ளே போக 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 அது வந்து புறப்புறத்தில் இல்லாத அகப்புறத்தில் பார்க்கக்கூடிய விஷயம். இந்த அகப்புறத்தில் பயணிக்கணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு வழி தேவை. அந்த வழி இந்த வழி தான். அதனால் இந்த வழி ரொம்ப மேன்மையான வழி. சிவன் யாரெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த பயிற்சி செஞ்சீங்கன்னா நீங்கள் வந்து சிவன் அடையலாம். சிவனோட உணர்வுகள் உங்களுக்கு தெரிய வரும். சிவனோட தத்துவங்கள் உங்கள் மனசுக்கு புரிய வரும். சிவனுடைய ஆழ்மை தன்மை உங்களுக்கு அது உங்களுக்கு வந்து சேரும். சிவனோட அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் இந்த மகத்தான இந்த விஷயத்தை அடையிறதுக்கு மனிதனுக்கு ஒரு ஒருத்தருக்கு உரிமை உண்டு. போராடணும். வாழ்க்கையில் எல்லாத்தையும் உன்னால் சம்பாதிக்க முடியும். யாரோட உதவி இல்லாத உங்களால் சம்பாதிக்க முடியும். என்ன நினைக்கிறீங்களோ இந்த உலகத்தில் அது உங்களை வந்து சம்பாதிச்சு உங்களை அடையும். ஆனால் ஞானன்றது அவன் அருள் இருக்கணும். அவன் அருள் இருந்தால் தான் நம்ம ஞானம் கிடைக்கும். நல்லா குரு கிடைப்பார். சொல்லிக் கொடுக்குற மனம் அவருக்கு இருக்கும் குருவுக்கு. இல்லைன்னா பாதி சொல்லி பாதி நிப்பாட்டார்னா அதுவும் புரியாமல் போயிடும். எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் ஞானம் அடையணும்னு சொல்லிட்டு எவ்வளோ முயற்சி எடுத்து அடையாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். நீங்கள் மனம் ஃபுல்லாக இறைவன் நினச்சிங்கன்னா நல்லா குரு கிடைப்பார். அந்த குருவால் உங்களை புருவ மத்தி திறக்கும். அந்த புருவ மத்தி திறந்தால் அந்த சொர்க்க வாசல் உங்களுக்கு திறக்கும். அந்த சொர்க்க வாசல் திறக்க திறக்க உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றங்கள் ஏற்படும்.
எவ்வளோ மாற்றங்கள், அவ்வளோ இன்பமான வாழ்க்கை. உங்களுக்கான ஒரு வாழ்க்கை உலகமே தனியாக இருக்கும். இதே உலகத்தில் இதே சமுதாயத்தில் நம்ம வாழ்வோம். ஆனால் எந்த ஒரு பிரச்சனை நம்மளை அணுகாது, எந்த ஒரு துன்பம் நம்மளை அணுகாது. நம்மளை வந்து ஆனந்தமாக இருப்போம். நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். பொருளாதாரத்துலேயோ மனதளவையோ குடும்பத்தளவையோ எந்த வகையிலும் உங்களுக்கு பிரச்சனை வராது. எல்லாமே நல்லா இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்களெல்லாம் உங்களுக்கு நண்பனாகி உங்களுக்கு கூட நல்ல நட்பு வச்சுருப்பாங்க. உங்கள் முகம் பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு பாசம் வரும். எந்த வகையிலையும் உங்களுக்கு வந்து தோல்வின்றது நடக்காது. எல்லாமே வெற்றி தான், வெற்றி தான், வெற்றி தான். அவ்வளோ பெரிய அற்புதமான சக்தி இந்த பயிற்சியில் உண்டு. இந்த பயிற்சி எல்லாரும் பழகுங்க. தேவைப்பட்டவனுக்கு நாங்கள் உபதேசம் கொடுத்து முறைப்படியாக கற்றுக் கொடுக்குறோம். அதனால் நாங்கள் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து பேசுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்டுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.